கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்லா நிறைய தண்ணி குடிங்க. சில நேரத்தில் வந்து மூட் ஸ்விங்ஸ் ஆகும். நீங்கள் ஒரு முடிவை எடுத்துருவீங்க, திருப்பி அந்த முடிவை கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ணிட்டு இல்லை இது வேணவே வேணாம், திருப்பி இன்னொரு முடிவு அப்படின்னு சொல்லுவீங்க, இல்லை அது வேணவே வேணாம் இன்னொரு முடிவு அப்படின்ற கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து ஆகக்கூடிய டைமாக இருக்கும். ஸோ நீங்கள் தெளிவாக நல்ல முடிவு எடுத்துட்டு அப்புறமா யார்கிட்ட பேசணுமோ நீங்கள் வந்து பேசுங்க. நீங்கள் நீங்களே வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்கப்போ ரெண்டு முடிவும் சொல்லி அடுத்தவங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு வந்து கடகராசி, விருச்சிக ராசி, மீன ராசி இவங்க மூணு பேர்த்தோட சப்போர்ட் உதவிகள் ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு நடக்கும். ஒருவேளை நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறீங்க, முக்கியமான வேலைகள் நடக்கணும்னா இந்த ராசிகள்ல இருக்கவங்க நீங்க போய் டைரக்டா உங்க ராசி என்ன அப்படின்லாம் கேட்க முடியாது. ஆனா இந்த இந்த ராசியில இருக்கவங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இல்ல அது உங்க குடும்ப நபர்களா இருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து சில முடிவுகள் நீங்கள் எடுக்கிறீங்கல்ல, நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை திருப்பி மாற்றவே கூடாது அப்படின்னு ஸ்ட்ராங்காக நல்ல மைண்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியே சொல்லுங்கள். அது வரைக்கும் நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்களுக்குள்ளே மட்டுமே ஒவ்வொரு விஷயத்தையும் வச்சுருங்க. உங்களுக்கு உண்டான angel number triple four, comment செக்ஷனில் triple four angel number type பண்ணுங்கள். Thank you.